முருகனின் அறுபடை வீடுகளில் நான்கு, ஐந்து, ஆறு என்ற மூன்று படை வீடுகளின் கோவில்களை பற்றிய முழு விவரங்களையும் இந்த பதிவில் பார்த்து விடுவோமா? நான்காம் படை வீடு சுவாமிமலை முருகன் கோவில். இந்த கோவில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. செயற்கை போல ஒரு குன்று அமைத்து அந்த குன்றின் மேல் இந்த கோவிலை அமைத்துள்ளனர். இந்த கோவிலுக்கு செல்வதற்கு அறுபது படிகளை ஏறி செல்ல வேண்டும். இந்த அறுபது படிகளிலும் அறுபது தமிழ் வருட பெயர்களை எழுதி வைத்துள்ளனர். இந்த அறுபது படிகளிலும் அறுபது அதிதேவதைகள் குடியிருப்பதாக நம்பப்படுகிறது. மதுரையை ஆண்ட வரகுண பாண்டியனால் இந்த கோவில் எழுப்பப்பட்டிருக்கிறது. இந்த கோவிலில் மூன்று வாசல்கள் அமைந்துள்ளது. பிரதான ராஜகோபுரம் தெற்கு வாசலில் அமைந்திருக்கிறது. பிரணவ மந்திரம் ஓம் என்பதை தன்னுடைய தந்தையான சிவபெருமானுக்கு முருகபெருமான் இந்த இடத்தில் வைத்துதான் உபதேசித்து கொடுத்ததாக புராண கதை கூறுகிறது. சிவபெருமானின் கோவில் ஒன்று குன்றின் கீழே அமைந்திருக்கிறது. இறைவன் சிவபெருமான் இங்கு சுவாமிநாதனாக இருப்பதால் Swami malai எனும் பெயர் நிலை பெற்று அமைந்துவிட்டது. இத்தலத்தில் உள்ள சுவாமிநாதன் என்ற முருகபெருமான் நான்கரை அடி உயர நின்ற கோலத்தில் கம்பீரமாக காட்சி தருகிறார். வலது கரத்தில் தண்டாயுதம் தாங்கிக் கொண்டு இடது கரத்தை இடுப்பில் வைத்து சிரசில் ஊர்த்துவ சிகாமுடியும் மார்பில் பூணூலும் ருத்ராட்சமும் விளங்க கருணாமூர்த்தியாக காட்சி தருகிறார் முருகபெருமான். முகத்தில் ஞானமும் சாந்தமும் தவழ்வதை கண்குளிர பார்க்க முடிகிறது. மகா மண்டபத்தில் மயிலுக்கு பதிலாக முருகனுக்கு இந்திரனால் வழங்கப்பட்ட ஐராவதம் என்ற யானை நிற்கிறது. கிழக்கு நோக்கி நின்று திருவருள் பாலிக்கும் சுவாமிநாதனுக்கு தங்க கவசம், வைரவேல், தங்க சகஸ்ரநாம மாலை, இரத்தின கிரீடம் போன்ற பல்வேறு அணிகலன்களும் பூட்டி பக்தர்கள் அழகு பார்க்கின்றனர். சுவாமிநாதன் தங்க தேரிலும் அவ்வப்போது பவனி வருவது வழக்கம். இங்கே உள்ள தல விருட்சம் நெல்லி மரம். அருணகிரிநாதர் முப்பத்தி எட்டு திருப்புகழ் பாடல்களை இந்த சுவாமிநாதனுக்கு பாமாலையாக சூட்டியுள்ளார். சுவாமிமலையை சேர்ந்த கடுக்கன் தியாகராஜ தேசிகர் என்பவர் சுவாமிமலை நவரத்தின மாலை என்ற நூலை இயற்றியுள்ளார். இத்தனை அழகான சிறப்புகளை பெற்ற சுவாமிமலைக்கு அடுத்ததாக நாம் ஐந்தாம் படை வீடான thiruthani Murugan கோவிலை பற்றி பார்ப்போம் வாருங்கள்.
ஐந்தாம் படை வீடு திருத்தணி முருகன் கோவில். இந்த கோவில் சென்னையிலிருந்து எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கிறது. சூரபத்மனை தோற்கடித்த பின் மன அமைதிக்காக முருகன் இங்கே வந்து வீற்றிருக்கிறார். இந்த கோவிலை அடைவதற்கு முன்னூற்றி அறுபத்தி ஐந்து படிகள் ஏறி செல்ல வேண்டும். இங்குதான் முருகபெருமான் வள்ளியை சந்தித்ததும் வள்ளியை மணம் புரிந்து கொண்டதும். இங்கே வரும் பக்தர்களுக்கு துன்பம், பிணி, கவலை, வறுமை இவை அனைத்தும் தணிந்து விடுவதால் இந்த இடம் திருத்தணிகை என அழைக்கப்பட்டது. இங்குள்ள முருகபெருமானுக்கு வேல் இல்லை. அலங்காரம் செய்யும் போது மட்டும்தான் வேலை எடுத்து வருகின்றனர். இங்கே சூர சம்ஹார விழா நடைபெறுவதில்லை. எல்லா கோவில்களிலும் சூர சம்ஹார விழா நடைபெறும் போது இந்த கோவிலில் ஆயிரம் கிலோ புஷ்பங்களால் முருகருக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. இது இந்த கோவிலுக்குள்ள ஒரு தனி சிறப்பு. மேலும் சூரனோடு போர் புரிந்த போது மார்பில் ஏற்பட்ட காயம் இப்போதும் இங்குள்ள மூலவர் சிலையில் காணப்படுகிறது. இந்திரன் தன்னுடைய மகள் தேவயானியை மணம் புரிந்து கொடுத்த போது பரிசாக கொடுத்த ஐராவதம் என்ற யானை இந்த கோவிலில் உள்ளது. மேலும் இங்கு குமார தீர்த்தம் என்ற ஒரு தீர்த்த குளம் அமைந்திருக்கிறது. அடுத்ததாக ஆறாம் படை வீடு பழமுதிர்ச்சோலை முருகன் கோவில். இந்த கோவில் மதுரையிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. கந்தபுராணத்தில் உள்ள ஒரு துதி பாடலில் வள்ளியை திருமணம் செய்ய விநாயகரை யானையாக வந்து உதவும்படி முருகன் அழைத்த தலம்தான் இந்த பழமுதிர்ச்சோலை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. முருகன் சிறுவனாய் வந்து ஔவையாரை சோதித்ததும் இந்த இடம்தான் என்று நம்பப்படுகிறது. அதற்கான கதையையும் கூறுகிறேன். அழகர் கோவில் இந்த கோவிலின் அருகாமையில் தான் அமைந்திருக்கிறது. அருணகிரிநாதர் இத்திருத்தலம் மீது திருப்புகழ் பாடியுள்ளார். பழமுதிர் சோலை என்பதற்கு பழங்கள் உதிர்க்கப்பெற்ற சோலை என்று பொருள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த பழமுதிர் சோலைக்கு சற்று உயரத்தில்தான் நுபுர கங்கை என்ற புனித தீர்த்தம் அமைந்திருக்கிறது. இதற்கு சிலம்பாறு என்ற பெயரும் உண்டு. ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தீர்த்த தண்ணீர் வந்து கொண்டிருப்பதாக கூறுகின்றனர். மலை உச்சியில் இந்த தீர்த்த தண்ணீர் ஓரிடத்தில் விழும் வகையில் ஏற்பாடு செய்திருக்கின்றனர். இந்த இடத்தில் ராக்காயி அம்மன் கோயில் அமைந்துள்ளது. இந்த அம்மனை வழிபட செல்பவர்கள் நுபூர கங்கை விழும் இடத்தில் புனித நீராடி செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த தீர்த்த தண்ணீரில்தான் புகழ்பெற்ற அழகர் கோவில் பிரசாதமான சம்பா தோசை தயார் செய்யப்படுகிறது.
அறுபடை வீடுகள் ஒவ்வொன்றிலும் திருவிளையாடல் புரிந்த அழகன் முருகன் இந்த தலத்தில் மதுரை நோக்கி சென்று கொண்டிருந்த ஔவையாரிடம் திருவிளையாடல் புரிந்ததாக சொல்லப்படுகிறது. தனது புலமையால் புகழின் உச்சிக்கு சென்ற ஔவையாருக்கு தான் என்ற அகங்காரம் ஏற்பட்டது. அந்த அகங்காரத்திலிருந்து ஔவையை விடுவிக்க எண்ணிய முருகன் ஔவை மதுரைக்கு காட்டு வழியாக நடந்து செல்லும் வழியில் ஆடு மேய்க்கும் சிறுவனாக தோன்றி வந்தார். அங்கிருந்த ஒரு நாவல் மரத்தின் கிளை ஒன்றில் ஏறி அமர்ந்து கொண்டார். நடந்து வந்த களைப்பால் அந்த மரத்தின் அடியில் வந்து அமர்ந்தார் ஔவை. நீண்ட தொலைவு பயணம் செய்திருந்ததால் அவருக்கு களைப்பையும் தந்திருந்தது, வயிறு பசிக்கவும் செய்தது. அப்போது தற்செயலாக அந்த மரக்கிளையில் ஆடு மேய்க்கும் சிறுவன் ஒருவன் அமர்ந்திருப்பதை கண்டார். அந்த மரத்தில் நிறைய நாவல் பழங்கள் இருப்பதையும் பார்த்தார். உடனே அந்த சிறுவனிடம், குழந்தாய், எனக்கு பசிக்கிறது, சிறிது நாவல் பழங்களை பறித்து தர முடியுமா என்று கேட்டார். அதற்கு சிறுவனாக இருந்த முருகபெருமான், சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டார். சிறுவனின் கேள்வி ஔவைக்கு புரியவில்லை. பழத்தில் கூட சுட்ட பழம் சுடாத பழம் என்று இருக்கிறதா என்று எண்ணிக்கொண்டவர் விளையாட்டாக, சுடாத பழத்தையே கொடுப்பா என்று கேட்டுக்கொண்டார். சுடாத பழம் வேண்டுமா? சரி, உலுக்கி விடுகிறேன், சுடாத பழமாக பார்த்து எடுத்து கொள்ளுங்கள் என்று கூறி நாவல் மரத்தின் கிளை ஒன்றை சிறுவனாகிய முருகபெருமான் உலுக்க நாவல் பழங்கள் அதிலிருந்து கீழே உதிர்ந்து விழுந்தன. அந்த பழங்களை பொறுக்கிய ஔவை அந்த பழத்தில் மணல் ஒட்டியிருந்ததால் அவற்றை நீக்கும் பொருட்டு வாயால் ஊதினார். இதை பார்த்து கொண்டிருந்த சிறுவனாகிய முருகபெருமான், என்ன பாட்டி, பழம் சுடுகிறதா என்று கேட்டார். சிறுவனின் அந்த ஒரு கேள்வியிலேயே ஔவையின் அகங்காரம் பறந்து போனது. தன்னையே சிந்திக்க வைத்த அந்த சிறுவன் நிச்சயம் மானிடனாக இருக்க முடியாது என்று கணித்த ஔவை, குழந்தாய், நீ யாரப்பா என்று கேட்டார். மரக்கிளையிலிருந்து கீழே குதித்த சிறுவன் முருகபெருமான் தனது சுய உருவத்தை காண்பித்து ஔவைக்கு அருளினார். இந்த திருவிளையாடல் நடந்த நாவல் மரத்தின் கிளை மரம் இன்றும் சோலைமலை உச்சியில் காணப்படுகிறது. சோலைமலை முருகன் கோவிலுக்கு சற்று முன்னதாக இந்த மரத்தை இன்றும் நாம் பார்க்கலாம். இந்த கோவிலில் கந்தசஷ்டி விழா முக்கிய விழாவாக கொண்டாடப்படுகிறது. மேலும் முருகனுக்குரிய தைப்பூசம், வைகாசி விசாகம், கிருத்திகை ஆகிய நாட்களிலும் சிறப்பு பூசைகளும் அபிஷேகங்களும் நடைபெறுகிறது. இவ்வளவு சிறப்புகள் உடையதும் எழில் கொஞ்சும் அழகு மிகுந்த இந்த பழமுதிர் சோலை முருகன் கோவிலை பற்றிய விவரங்களை தெரிந்து கொண்டோம். அனைவரும் இந்த பதிவை பார்த்து மகிழ்ந்ததற்கு நன்றி கூறுகிறேன். உங்களுடைய உற்றார் உறவினர் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அனுப்பி கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. பிடிச்சிருந்ததுன்னா எல்லாரும் லைக் பண்ணுங்க. நன்றி. தொடர்.